வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் இந்த காணொளிக்கு வரவேற்கிறேன். நீங்கள் கேட்பது ஸ்ரீ குரல். கடவுள் இல்லை என்பதை ஒருவராலும் நிரூபிக்க முடியாது. ஆனால் விஞ்ஞானம் கடவுளை தேவையற்றதாக ஆக்குகிறது. இயற்பியலின் விதிகளால் ஒரு படைப்பாளரின் தேவை இல்லாமல் பிரபஞ்சத்தை விளக்க முடியும். கடவுள் ஒருபோதும் தாமதிப்பதில்லை, நாங்கள்தான் பொறுமையற்றவர்கள். கடவுள் எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பது நாம் நல்லவர்கள் என்பதால் அல்ல, அவர் நல்லவர் என்பதால் தான். கடவுள் இன்று உங்களுக்கு 86,400 வினாடிகளை பரிசாக வழங்கியுள்ளார். அவருக்கு நன்றி சொல்ல நீங்கள் ஒன்றையாவது பயன்படுத்தினீர்களா? கடவுள் எப்போதும் சரியான நபர்களையே உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவார். ஆனால் நீங்கள் தவறான நபர்களை விலகிச் செல்ல அனுமதிக்க வேண்டும். நன்றி நண்பர்களே, இந்த காணொளியை பார்த்ததற்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் பகிருங்கள். இந்த காணொளிக்கு ஒரு லைக் செய்து கொள்ளவும். எனது புதிய காணொளிகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர மறக்காம ஸ்ரீ குரலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.